velankannimadha மன்றாட்டு ஜெபம். வேளாங்கண்ணி மாதாவே, பரலோக பூலோக அரசியே, துன்புறுவோருக்கு ஆறுதலே, பாவிகளின் தஞ்சமே, உம்முடைய உன்னதமான சன்னிதானம் தேடி வந்தோம். உம்முடைய கருணையை வேண்டி வந்தோம். உம்முடைய திருமுகத்தை அண்ணாந்து பார்த்து உம்மை கூவி அழைக்கின்றோம். தாயே, உலகில் எங்கள் அன்பான அன்னை நீரல்லவோ? எங்கள் ஆதரவும் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் நீரல்லவோ? நீர் எங்களுடைய தாயார் என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை மாதா பாராட்டுவாளோ? உம்மை தேடி வந்த துயருறுவோர் அனைவருக்கும் உதவியாயிரும். அழுகிறவர்களை அரவணையும். அல்லல் படுபவர்களுக்கு ஆறுதலாயிரும். நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? தஞ்சமென ஓடிவரும் அடியார் மேல் தயவாயிரும். தாயே, தயைக்கடலே, தவித்தவர்களுக்கு தஞ்சமே. துன்பம், பிணி, வறுமை முதலிய கேடுகளினால் வாடியிருக்கும் நாங்கள் இன்று உமது இரக்கத்தை தேடி வந்துள்ளோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் வேண்டுதல் பலனற்றதாய் போகுமோ? அம்மா, எங்கள் அன்புள்ள தாயே, இரக்கம் நிறைந்தவளே, எங்கள் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். எங்கள் துன்பங்களிலிருந்து எங்களை மீட்டருளும். நாங்கள் இன்னும் சிறிது காலம் துன்புறுதல் இறைவனின் சித்தமானால் நாங்கள் அவற்றை அன்புடன் ஏற்றுக்கொள்ள சகிப்புத்தன்மையை தாரும் தாயே. ஆமேன்.